Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பொதுவாகவே இப்போ உள்ள மொபைல் வந்து 4 GB RAM, 5 GB RAM வந்துருச்சு. application பார்த்தீங்கன்னா நிறையாவே இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பீங்க. வாட்ஸ்அப் வந்து 2, ஃபேஸ்புக் 2, இந்த மாதிரி எக்கச்சக்கமான application வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் இன்ஸ்டால் பண்ணுறது ஈஸி. அதை வந்து uninstall பண்ணுறது வந்து ஒரு ஒரு ஆப்பாக நம்ம வந்து தேடி போய் தான் இன்ஸ்டால் பண்ணணுங்கிறது அவசியமே கிடையாது. ஒரே செகண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10 application வந்து uninstall பண்ணிக்கிற முடியும். அது வந்து எப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வந்து எந்த ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய Play Store போய்க்கோங்க. Play Storeல் போய்ட்டு லெஃப்ட் சைடில் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த 3 டாட் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா my apps and கேம்ஸ்ன்னு இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ரெண்டாவதாக இன்ஸ்டால்னு ஒரு பட்டன் இருக்கும், அதுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் உள்ள அனைத்து அப்ளிகேஷனுமே இதில் தான் ஷோ ஆகிட்ருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து எப்படி ஒரே Click-ல் வந்து 10 application வந்து uninstall பண்ணுறது உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதில் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஆப் ஸ்பேஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து தான் ஆல் ஆப்ஸ். இப்போ வந்து என்னோட இடத்துல வந்து 63 application இருக்குது. இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு 10 application தேவையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா வந்து அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு எனக்கு வந்து ஒரு 3 application தான் தேவை கிடையாது. அதனால் அந்த 3 அப்ளிகேஷனையும் டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஃப்ரீ ஆப்பும் இருக்கும். அந்த application வந்து எத்தனை எம்பி வந்து உங்கள் மொபைல் வந்து ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டு இருக்கிறத காட்டும். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து uninstall ஆயிரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிவைசஸ் ரிமூவ்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து உங்கள் மொபைல் வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த application வந்து இருக்காது. இது மூலியமாக வந்து நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து ஒரே Click-ல் வந்து 10 application வந்து ஈஸியாகவே uninstall பண்ணிக்கிற முடியும். இந்த ட்ரிக் வந்து ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட்டுக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். Thank you friends, thanks for வாட்சிங்.